இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
එතකොට දැන් ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කරනවා මහා මල්කරු 21 වෙනිදාට ඉදිරිපත් කරනවා කියලා.
தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி தொடர்பில் ஜனாதிபதி அறிவிப்பதாக ஜனாதிபதி கூறியிருந்தார்.
මේ වෙනකන් ඒ
அது தொடர்பில் எந்த விடயமும் வெளிவரவில்லையே.
රිපෝටුවාවක් විපක්ෂ කරනවා පච ආණ්ඩුවක්.
எதிர்க்கட்சிகள் பொய்க்கூறும் அரசாங்கம் என குற்றம் சாட்டுகின்றன. ஜனாதிபதியின் இந்த அறிக்கைகளால் அரசாங்கம் மேலும் அவமானப்படுத்தப்படுகின்றது அல்லவா?
ප්‍රකාශත් එක්ක තවදුරටත් රජය හැල්මට පත් වුණා නේද?
போலீஸ் மா அதிபர் கயிறு கொடுத்தாரா?
නැත්තම් මේ පොලිස්පතිතුමා ලණුවක් දුන්නද?
මම දන්නේ ඇයි ඒගොල්ලෝ කලබල වෙන්නේ කියලා. අපිට විමර්ශනය කරන්න සිද්ධ වුණේ පාස්කු ප්‍රහාරයෙන් අවුරුදු 6ක් ගත වුණාට පහ මාරක ආසන්න කාලයක් විමර්ශනය යටපත් කරන්න අසාර්ථක තත්ත්වයක් 6ක් විමර්ශනය කරන්න කියවුණා නම් සමහර විට මේ වෙනකොට මහමොළකරු විපක්ෂයේ සියලුම
அவர்கள் ஏன் குழப்பமடைகின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் 5.5 வருடங்களாக விசாரணைகளை மழுங்கடிக்கும் நிலையே காணப்பட்டது. 6 ஆண்டுகளுக்குள் விசாரணை முறையாக நடத்தப்பட்டிருந்தால் பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டவர்களும் இந்த சதியில் பங்கேற்றவர்களும் வெளிக்கொணரப்பட்டிருப்பார்கள். ஆனால் கடந்த 5.5 ஆண்டுகளாக விசாரணைகளுக்கான செயற்பாடுகளை அமைச்சரவை உள்ளிட்ட அரச அதிகாரிகள் மழுங்கடிக்க முயற்சித்தனர்.
අවුරුදු පහමාරක් විමර්ශන වාර්තා ක්‍රියාත්මක නොකරන්න අමාත්‍ය මණ්ඩලය තීන්දුව අරගෙන තිබුණා.
சில விசாரணை குழுவின் அறிக்கையினை செயற்படுத்தாமல் இருப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்திருந்தது.
විමර්ශන බලධාරීන් අතරේ මාරු කරලා තිබුණා.
விசாரணை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டன.
සමහර අය ලංකාවේ ඉන්න බැරි තත්ත්වයක් ඇති කරලා තිබුණා. සාක්ෂි වසන් කරලා තිබුණා.
சிலருக்கு நாட்டில் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டது.
ඒ වගේ විමර්ශනය වරදවලා තිබුණා.
ஆதாரங்கள் மறைக்கப்பட்டன.
දැන් තමයි පහුගිය මාස 6 තමයි කරලා තියෙන්නේ.
விசாரணைகள் தவறாக வழிநடத்தப்பட்டன. கடந்த 6 மாதங்களாகவே விசாரணைகள் உரிய முறையில் இடம்பெறுகின்றன.
මේ විමර්ශන ක්‍රියාවලියේදී යටපත් කරන්නත් විමර්ශන නොමග යවන සිදුවීම් මතුවේ.
விசாரணைகளை மழுங்கடிக்க செய்யும் வகையில் தவறாக வழிநடத்தியவர்கள் தற்போது குழப்பமடைவதை விடயம் அறிந்தவர்கள் அறிவார்கள்.
මේ අය කලබල වෙන එක පිළිබඳ යම් අදහසක් තියෙන අයට හිතා ගන්න පුළුවන් සාමාන්‍ය ජනතාව.
பொதுமக்கள் இது தொடர்பில் குழப்பமடைய தேவையில்லை.
ඒ අය කලබල යුතු නැහැ.
ප්‍රහාරය සම්බන්ධයෙන්
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலா பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். 2015 2020ஆம் ஆண்டு வரை பிள்ளையான் சிறையில் இருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதா?
තියෙනද මේ පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන්?
පූර්ව නිගමනයක ඉන්න එපා.
முன்கூட்டியே தீர்மானத்திற்கு வர வேண்டாம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரை கடத்தியமையே அவர் மீதுள்ள குற்றச்சாட்டாகும். மேலும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதற்கு முன்னர் சில தகவல்கள் வெளிவந்துள்ளன. 90 நாட்கள் விசாரணையின் போது மேலும் பல தகவல்கள் வெளிவருகின்றன. சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை. சில குற்றச்சாட்டுகள் மேல் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படும் வழக்குகளுடன் தொடர்புடையவை. அவை அனைத்தும் தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விசாரணைகளின் அடிப்படையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலைகளின் போது அவர்கள் எங்கிருந்தார்கள் என்பது தொடர்பிலும் எதிர்காலத்தில் போலீசார் வெளிப்படுத்துவார்கள். விசாரணை திருப்திகரமான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக நான் நினைக்கின்றேன். பிரதான சூத்திரதாரி ஒருவரா அல்லது பலரா என்பது தொடர்பில் தீர்மானிப்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நீதிமன்றத்திடம் வழங்குவோம். இதனையே நான் கூற விரும்புகின்றேன். அதற்கு ஒரு தினத்தினை கூற முடியாது.
වෙන්නේ ඒකට දිනවක් වානු මේ වෙලාව කියන්න බෑ.
அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. 21ஆம் தேதிக்கு முன்னர் கூறுவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் அவரால் எதுவும் கூற முடியவில்லையே.
ආණ්ඩුවට මේක කරන්න
இந்த அரசாங்கத்தினால் இதனை செய்ய முடியாது, அதனை செய்ய முடியாது, பொருளாதாரத்தினை வளமைக்கு கொண்டு வர முடியாது, இராஜதந்திர உறவினை முன்னெடுக்க முடியாது, நாட்டினை பாதுகாக்க முடியாது என அரசியல்வாதிகள் மூலம் சில ஊடகங்கள் தொடர்ச்சியாக ஒளிபரப்பி வந்தன. நாட்டு மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்து அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர். அந்த மக்கள் ஆணையின் பிரகாரம் செயற்படுகின்றோம். ஆகவே எவரும் குழப்பமடைய வேண்டியதில்லை.
இந்த சூழ்ச்சியில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ குழப்பமடைந்தாலும் அரசாங்கம் குழப்பமடைய போவதில்லை. அவர்கள் குழப்பமடைந்தாலும் என்ன விளையாட்டில் ஈடுபட்டாலும் விசாரணைகளில் எதனையும் செய்ய முடியாது என்பதனையே கூறுகின்றேன். இந்த விசாரணை மிகவும் அனுபவம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த குழுவினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளினால் விசாரணைகளில் எவ்வித பாதிப்பினையும் ஏற்படுத்த முடியாது.
මේකවත් හානියක් කරන්න බැහැ.
දැන් තාමත් මූලික
இன்னமும் முதல் கேள்விக்கான பதிலை வழங்கவில்லை. ஜனாதிபதி ஏன் அவ்வாறு தெரிவித்தார்? அதன் பின்னர் இந்த அறிக்கையை வழங்கியது ஏன்? எந்த அடிப்படையில் இதனை தெரிவித்தார்?
යට ඉඳගෙනද?
ඒ ප්‍රකාශ කිසිම වරදක් නැහැ.
அவரது கூற்றில் எவ்வித தவறும் இல்லை. உண்மைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவரும். விசாரணைகளின் அடிப்படையிலேயே உண்மை வெளிவரும். மாறாக ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு அமைய அல்ல. விசாரணைக்கு தேவையான வசதிகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. விசாரணைகள் உரிய நிறுவனங்களிடம் மாத்திரமே ஒப்படைக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் நிறைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விரைவாக செயற்பட்டு வழக்கை நீதிமன்றத்திடம் ஒப்படைப்பார்கள் என நாம் நம்புகின்றோம்.
ඒ ඒ නඩු කටයුතු බාර දේවි කියලා.
විශේෂයෙන්ම
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கருதினால் 7 கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்.
ඊයේ දිනේ
அது தொடர்பில் ஆராய்ந்தீர்களா?
ඔබතුමාට ඒක ලැබුණාද, බැලුවද
அது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை எதிர்காலத்தில் வெளிப்படுத்துவோம்.
ඒ සම්බන්ධයෙන් ආණ්ඩුවේ ස්ථාවරය
அது தொடர்பில் கலந்துரையாடி உரிய பதிலை வழங்குவோம்.
නිසි පිළිතුරු ලබා ගැනීම.
කියලා. ඔබතුමා ප්‍රසිද්ධ රැස්
இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்தியா உள்ளதாகவும் கோட்டாபயவினை அதிகாரத்திற்கு கொண்டுவர மேற்கொள்ளப்பட்டதாக நீங்கள் அரசியல் மேடையில் பகிரங்கமாக தெரிவித்தீர்கள்.
කතාවක්.
இன்னும் அந்த நிலைப்பாட்டில் உள்ளீர்களா?
තාමත් ඔබ ඉන්නවද ඒ ස්ථාවරේ?
විමර්ශනයට ඉඩ දෙන්න.
விசாரணைகளுக்கு இடமளியுங்கள். அதன் மூலம் சில விடயங்கள் வெளிக்கொணரப்படும்.
විමර්ශන වලින් ඔබට යම්
எனவே நாம் கூறிய விடயத்தில் குறைபாடுகள் இருக்கலாம் அல்லது சரியாகவும் அமையலாம்.
එතකොට අපි කියපු දේවල්
அதனை விசாரணைகளிடம் ஒப்படைப்போம். யாரும் குழப்பமடைய வேண்டிய அவசியமில்லை.
විමර්ශනයට බාර කලබල වෙන්න අවශ්‍ය නැහැ.
விசாரணை முறையாக நடைபெறும் போது இந்த தேவையற்ற குழப்பத்தினை ஏற்படுத்த வேண்டாம் என கூறுகின்றேன்.
මේ අනවශ්‍ය කලබලයක් ඇති කරන්න එපා. විමර්ශන කටයුතු නිවැරදිව සිද්ධ වෙද්දී.